மகா பெரியவா அருளிய அருள்வாக்கு. எதையும் கேட்காதே, கிடைப்பதை ஏற்றுக்கொள், அதுவே சாந்தி. பகவானை நினைக்கும் மனம் இருந்தால் வாழ்க்கையில் எதற்கும் குறையில்லை. நம்மை விட உயர்ந்த சக்தி நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையே பக்தி. துன்பம் வந்தால் கடவுளை நினை, இன்பம் வந்தால் மறக்காதே. எல்லாம் நம் கையில் இல்லை, ஆனால் நம்பிக்கை நம் கையில்தான் இருக்கிறது. மனசு சுத்தமாக இருந்தால் வாழ்க்கை தானாக சீராகும். பிறருக்கு செய்யும் சிறிய நன்மை கூட பெரிய புண்ணியமாகும். பிரார்த்தனை என்பது கேட்பதல்ல, நம்பிக்கையுடன் ஒப்படைப்பது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.